சிறு குழந்தையின் அக்கறையை உணர்ந்தாய், சிவந்த கண்களில் கருணை பெருக்கினாய். பிளந்த தூணில் பரம சக்தியாகும் பிரமாண்ட உருவாய் பரிசுத்தமாக வந்தாய்.
பிரகலாதனின் நம்பிக்கைக்கு நீ துணையாய் வந்தாய். உக்கிர வடிவில் அருள் தரும் நரசிம்மரே, அஷ்டமியில் தரிசனம் தந்தாய்.
narasimha வித்மஹே வஜ்ரகாய தீமஹி தன்னோ narasimha பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அசுரனை வதம் செய்து ஆதரித்தாய். சரடுனில் இருந்தாலும் தோன்றுவாய் என நம்பினான். பிரகலாதன் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையானது. கோபமும் அருளும் கலந்த அந்த முகம், துயரங்களில் விழும் எங்களை தூக்கும் முகம்.
பிரகலாதனின் நம்பிக்கைக்கு நீ துணையாய் வந்தாய். உக்ர வடிவில் அருள் தரும் நரசிம்மரே, அஷ்டமியில் தரிசனம் தந்தாய், அசுரனை வதம் செய்து ஆதரித்தாய்.
இரண்யன் போல எங்கள் அகம் வியர்க்கும் பொழுதுகளில் உன் விழிகள் தீயை கிழிக்கத் தயார்.
ஆனால் பக்தனின் கண்ணீரை கண்டதும் கருணையாய் மாறும் உன் கொடுங்கோல்
என் பேர் ஜெயராம். நான் அழகர்கோவில் பக்கத்தில் உள்ள நாயக்கன்பட்டி கிராமத்துலேருந்து வர்றேன். இதான் முதல் தடவையாக வரேன். ஆனால் அண்ணனை பற்றி நிறையா கேள்விப்பட்டேன். நிறையா சொல்லி நிறைய பேருக்கு வாக்கு பளிச்சிருக்கு. எல்லாம் கூட்டம் கடுமையாக இருக்குது. எனக்கு இது கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன். அண்ணனுடைய வாக்கு நல்லா பழிக்கிட்டு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. முழு திருப்தியோடு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேர் அண்ணாட்ட வந்து ஆசீர்வாதம்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டைம் தான் பத்தாது அண்ணா அவங்களுக்கு. அந்த அளவுக்கு மக்கள் நிறைய வந்து போயிட்டு இருக்காங்க. அண்ணாவோட பேரும் போலும் நிறைய இருக்கு. இந்த அழகாமலை கல்லூருடைய ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும், கிடைக்கும். நன்றி.
வணக்கம், என் பேர் ஸ்ரீதர். நான் madurai அழகர்கோயிலேருந்து வரேன். சனி ஞாயிறு எல்லாமே அண்ணா கூட தான் இருப்பேன். அண்ணா தான் இது மாதிரி எனக்கு ஃபஸ்ட் டைமாக astami pooja இப்படி பண்ணுறேன், நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய மக்களும் வந்திருந்தாங்க. நானும் முதல் தடவை அன்றைக்கி தான் வந்திருக்கேன். கூட்டம் பார்த்தா கடுமையாக இருந்துச்சு. அண்ணாவும் எல்லாருக்கும் வாக்கு பொறுமையாக நின்று எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பொறுமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணா வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். இது மூலியமா நீங்களும் யாராவது கேள்வி கேட்கணும், ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அண்ணா வந்து பார்க்கலாம். அது மாதிரி அண்ணா வாக்கு வந்து பெருமாள் வாக்கு மாதிரி. அண்ணா பெருமாளோட இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும். அதனால வர்றவங்க கண்டிப்பாக அண்ணா பார்த்துருப்போம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிகரன். நான் வந்து அழகர்கோயிலேருந்து வரேன். நான் வந்து அண்ணாவை சேவிச்சுட்டு போகலான்னு வந்தேன். அண்ணா வந்து நரசிம்மரோட வாக்கு மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா பலிக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. எல்லாரும் வந்து கண்டிப்பா வந்து சேவிச்சுட்டு போங்க. குறைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பா வந்து கேளுங்க. அண்ணா சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்கும். பலிக்குது, எல்லாருமே நல்லதே நடக்குது. அதனால கண்டிப்பா வந்து எல்லாரும் குடும்பத்தோட வந்து உங்களோட குறைகளை தீர்த்து அழகரோட பெருளும் அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் விஸ்வநாதபுரத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாமி வந்து பார்த்தேன். அவர் நல்லதே நல்ல பரிகாரம் சொல்லியிருக்காரு. எல்லாம் நல்லபடியாக நடக்குது. எனக்கு மன திருப்தியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் வந்து பார்க்கலாம்.
என் பேர் பழனிசாமி. இங்கே கோரிப்பாளையத்தில், madurai கோரிப்பாளையத்துலேருந்து வரேன். சாமிகிட்ட நம்ம கேட்டிருந்தோம். நம்மளுக்கு வந்து நல்ல விதமாக சொல்லியிருந்தாங்க. நிறைய அதுக்குரிய பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இருக்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது.
என்னோட பேர் பாண்டிச்செல்வி. நான் புதூர் அழகர் நகர்லேருந்து வரேன். என்னோட டோக்கன் நம்பர் 8. நான் சாமி பற்றி எங்களுக்கு தெரியாது. என்னோட கடைக்கு வர்ற கஸ்டமர், அதாவது என்னோட அண்ணா, அவங்க தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. வந்து பார்த்தோம். ரொம்ப கஷ்டத்தில் மன இதில் தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்து அவர் சொன்னதுக்கப்புறம் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்த தடவை வர்றப்ப நல்ல நிலமையில இதோட வருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.
Chintamani. எங்கள் டோக்கன் நம்பர் 11. என் பேர் மணிமேகலை. நாங்கள் 3 மாதத்துக்கு முன்னுக்கு சாமியை வந்து பார்க்குறதுக்கு வந்தோம். அப்போ வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கும் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு நல்லாவும் இருக்குது சாமியை பார்த்ததுக்கு.
என் நம்பரு 15, வண்டியூர்லேருந்து நான் வர்றேன். வந்து என் பொண்ணு நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சாமிகிட்ட கேட்டேன். சாமி வந்து 2 பௌர்ணமி உன் குலதெய்வத்துக்கு விளக்கு கொடுப்பா, எல்லா வழியும் சாமி காமிப்பார் அப்படின்னு சொல்லிட்டாரு. மன திருப்தியோடு வந்துட்டேன்.
என் பேர் மகாலட்சுமி. நான் tallakulam த்தில் இருக்கிறேன். என் பொண்ணுக்காக கேட்க வந்தேன் சாமிகிட்ட. எல்லாம் tallakulam த்தில் நிறையா பேர் பார்த்துருக்காங்க. நான் வந்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கேன். அதை பார்த்து சாமி சொல்லியிருக்காங்க. அதுபடி அந்த பரிகாரத்தை செய்கிறேன், செய்ய போகிறேன். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு நான் திருப்பி வருவேன் சொல்லிட்டு.
பேசலாமா? சாமி வந்து திஷ்டி இருக்குன்னு சொன்னாங்க. ஆவணி மாசத்துல முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. ஆனி மாசத்துல அட்வான்ஸ் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. சாமி நல்லது சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக முடியும்னு சொல்லிட்டாங்க.
பேர் சசிகலா, டோக்கன் நம்பர் 20, madurai யில் இருக்கேன். அண்ணாவை ரொம்ப நாளாக tallakulam பெருமாள் கோயில் வச்சு அழகரை வச்சு தெரியும். பட் இன்னைக்கு தான் முதல் தடவையாக அண்ணாவை பார்க்குறேன். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அவர் சொல்லுவார்னு அவர் சொன்ன வாக்கு வந்து ரொம்ப மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுத்தது.
வணக்கம். நாங்கள் அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். டோக்கன் நம்பர் வந்து 14ஆம் நம்பர் டோக்கன். இன்னைக்கு வந்து சாமி வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5, 7, 8 வருஷமாக தெரியும் எனக்கு. எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சே சாமி தான். அதனால் வந்து அவருக்கு முன்னாடி இருந்து நாங்கள் வந்து பண்ணுறது எந்த விஷயம்னாலும் எங்கள் ஃபேமிலி எதுனாலும் நாங்கள் சாமிகிட்ட கன்சிடர் பண்ணி தான் பண்ணுவோம். அவர் சொல்கிறதே எங்களுக்கு நடக்குது. இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறத நாங்கள் கேட்போம், கேட்டு நடப்போம். Thank you.
Token number 18, Murugesan, Kadachanandal. நாங்கள் ரொம்ப வருஷம் சாமிகிட்ட வந்து பார்க்குறோம். எங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இங்கே இருக்குது. அவர் சொல்கிறது நடக்குது.
டோக்கன் நம்பர் 22. எனக்கு ஊர் வந்து madurai சிம்மக்கல். நான் இது சாமியை பார்க்க வந்தேன். எனக்கு நல்லதாக தான் சொன்னார். நான் ஒரு 6 மாசமாக வந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு எல்லாம் அவர் சொல்கிறது பூரா சாதாரணமாக நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னுமே மேலும் நல்லபடியாக நடக்கணும். எனக்கு சாமியை கண்டினியூவாக பார்க்குறதுக்கு எனக்கு இது கிடைக்கணும்.
tallakulam ஆசாரி தெருவு, டோர் நம்பர் 33, டோக்கன் நம்பர் 28. என்னுடைய குடும்ப குறிக்காக நான் உட்காந்தேன். சாமி சொன்னது, உங்கள் வீட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. 8 வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை போய் தலையை சுற்றி செதறுகாய் மட்டும் கருப்பண்ண கோயில் ஒப்படை உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. உங்களுக்கு எல்லாமே அப்புறம் நல்ல விருத்தி ஆகும்.
வணக்கம், செந்தில்குமார் என் பேர். தெப்பக்குளத்துலேருந்து வர்றேன். இங்கே வர்றது இதுதான் முதல் தடவை. இப்போ வந்து சாமியை பார்த்து விவரங்கள், சில விவரங்கள் பேசிட்டு போனேன். வாழ்க்கையோட எதிர்காலத்தை பற்றி சில சந்தேகங்கள், பிள்ளைகளுடைய படிப்புகளை பற்றி சில சந்தேகங்கள். நல்ல ஒரு திருப்தியான பதில். மனசு நிறைவாக சந்தோஷத்தோட போகிறேன். சஞ்சலத்தோட வந்தேன், சந்தோஷத்தோட போகிறேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.
பேர் சித்ரா கணபதி. நான் madurai வளர்நகர்லேருந்து வரேன். சாமிகிட்ட நாங்கள் பார்த்தோம். எப்படின்னா, எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் சொன்னோம். அதுக்கான நிவர்த்தி கோவிலில் எப்படி போய் வழிபடணும், வீட்டில் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பரிகாரமாக சொன்னாங்க. ரொம்ப நல்லா சொன்னாங்க.
என் பேர் தேவி. இந்த ஊர் தான், tallakulam வடக்கு தெரு. என்னுடைய மாமா பையன் ஐயனார் சொல்லி இங்கே வந்தேன். நம்ம கேட்காமலே அவரை நம்மகிட்ட என்ன வேணும்னு சொல்லி கேட்டு அதுக்குரிய பரிகாரத்தை வந்து சொல்கிறாரு. அதை நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டேன்.
டோக்கன் நம்பர் 29. குழப்பமான சூழ்நிலை தான் வந்தேன். அண்ணனை பார்த்துட்டு வந்திருக்கேன். அண்ணன் ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காங்க. நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுமையாக இரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லது நடக்கும்னு நம்புகிறேன்.
என்னோட டோக்கன் நம்பர் 33. என் பையன் வெளிநாட்டு படிக்க போகணும். இது 20ஆம் தேதி தம்பிக்கு ரிசல்ட்டு. அவருக்கு வந்து கிடைக்குமான்னு கேட்டு எதிர்பார்த்து வந்திருக்கேன். அவர் 20ஆம் தேதி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையோடு அவரை பார்த்துட்டு நான் போகிறேன். நல்லது நடக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன்.
டோக்கன் நம்பர் 35. என் பேர் காந்திமதி. இங்கே தான் பக்கத்தில் தல்லாகுளத்தில் தான் இருக்கிறேன். நான் நினச்சி அவரை பார்க்க வந்தது, அவர் நல்லா திருப்தியாக பதில் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் அவரை வந்து பாருங்கள் எல்லாரும்.
வணக்கம். என் டோக்கன் நம்பர் 37. நான் வந்து ஒரு 2-3 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் சாமிகிட்ட. என் பொண்ணு வந்து 9th ஃபெயில்னு ரிசல்ட்டு வந்து திருப்பி கிளாஸ் போய்கிட்டு இருந்துச்சு. மொத மொத சாமியை பார்க்க வரும்போது இதை சொன்னேன். அவங்க சொன்னதுமே இல்லை, அந்த பொண்ணு பாஸு, நீங்கள் போய் பிரின்ஸிபலை பாருங்கள், ஸ்கூலில் போய் கேளுங்கன்னாங்க. இல்லை சாமி, இப்போ 9th fail ஆகி திருப்பியும் 9th படிச்சுக்கிட்டு இருக்கு என் பொண்ணு 3 மாதமாக. அப்போ வந்து சாமிகிட்ட வந்து கேட்டுட்டு ஆஃபீஸ் போகிறேன். எனக்கு பிரின்ஸிபல் வந்து சிவதர்ஷினி அம்மாவா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போதே சிவதர்ஷினியும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாங்க. அங்கே போய் பிரின்ஸிபலை போய் பார்க்க போனோம். போய் பிரின்ஸிபலுக்கு வணக்கம்னு சொல்லலை, அவங்க மிராக்கிள் காட் is great அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லி பாப்பா பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சொன்னது சாமி பாலாஜி சாமி அவங்க தான் சொன்னாங்க. அவங்க சொன்ன அன்னைக்கே வந்து என் பொண்ணு பாஸு அப்படின்னு சொன்னது எனக்கு அதுலேருந்து அவங்க மேலே ஒரு முழு நம்பிக்கை. எப்படி வந்து கள்ளழகர் நாங்கள் எங்களுக்கு குலசாமி, அதே அளவுக்கு தான் அவங்களையும் நினச்சி நாங்கள் வணங்குறோம். எல்லா விஷயத்துலையுமே எனக்கு எங்கள் குலதெய்வத்தில் காமிச்சு கொடுத்தது அவங்க தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்க எல்லாமே எங்கள் வீட்டில் எந்த ஒரு விசேஷமும் மற்ற நாங்கள் வந்து செய்கிறது கிடையாது. அவங்கள கும்பிட்றதும் அந்த கள்ளழகரை பார்த்து அவங்க 2 பேருமே எங்களுக்கு ஒன்றா தெரிவாங்க. அதனால இவங்களை பார்த்தாலே எங்களுக்கு சாமியோடைய அனுக்கிரகம் கிடைச்சிருச்சுன்ற நம்பிக்கையில தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.
வணக்கம். நான் madurai மாவட்டம் முத்தங்குடியிலேருந்து வரேன். இப்போ நான் 3வது முறையாக வந்திருக்கேன் சார். இடையில வந்து நம்ம சித்திரை திருவிழா வந்தனால பார்க்க வர முடியலை. எப்படா அந்த அஷ்டமி வரும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு மார்னிங் 7 o'clock வந்தேன். என்னுடைய டோக்கன் நம்பர் 41. பாருங்க, 6 மணிக்கு தான் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 7 மணிக்குள்ள 41. உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர்ல இருந்து கூட நம்மளை விட முன்னாடி வரணுங்கிறதுக்கு வந்துட்டாங்க. அப்போனா அந்த சாமி மேல நம்பிக்கை வச்சு தான் எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. நானே அதான் நம்பிக்கையோட வந்தேன். சாமி பாசிட்டிவா சொல்லியிருக்காரு, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி.
சாமி வணக்கம். என் பேர் கோகிலா. நான் கோரிப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த சாமியை பார்த்து கேட்டதில் ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. நல்லா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஹலோ வணக்கம். என் டோக்கன் நம்பர் வந்து 42.
பாலவிக்னேஷ் வந்து என் பேர். நான் ஐயர் பங்களாலேருந்து வரேன். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஐயா பார்க்கறதுக்காண்டி. தெரிஞ்சவங்க மூலமாக அந்த இடத்துல வந்தேன். தற்செயலாக வந்து பெருமாள் சொல்லி வந்து அந்த மாதிரி வந்தேன். ரொம்ப பொறுமையாக சொன்னார், எல்லாமே சொன்னார். என்னென்ன கேட்குறோமோ கேட்குறப்போ வந்து அவருமே வந்து தனியாக வந்து என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு எல்லாமே சொல்கிறாரு. அவர்கிட்ட கேட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மன திருப்தியாக இருந்துச்சு. நம்பிக்கையோடு வந்து இங்கே பிரச்சனை தீரும்னு சொல்லி வந்து நம்பிக்கை வந்திருக்கேன். ரொம்ப நன்றி.
என்னோட டோக்கன் நம்பர் 43. நான் வந்து madurai கிருஷ்ணாபுரம் காலனிலேருந்து வரேன். அங்கே போன உடனே நமக்கு அந்த ஒரு எவ்வளோ இது இருந்தாலும் அந்த பாசிட்டிவிட்டி கிடச்சிது. ரெண்டாவது என்னோட சாமிக்கும் என்னோட பர்சனலாக என்னோட ஃபினான்ஸ், என்னோட பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸ் ஃபேஸ் பண்ணதை பற்றி கேட்குறதுக்காக வந்தேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அவர் நல்ல கிளாரியாக எல்லாத்தையுமே கிளியராக சொன்னார். அது மாதிரி என்னோட சாமியோட ஒரு இதுக்காகவும் முக்கியமான ஒரு இதுக்காக கேட்க வந்தேன். அதுக்குமே ரொம்ப நான் நினச்சிட்டு வந்ததை விட இன்னும், அதாவது அதை விட கிறிஸ்டல் கிளியராக அதுக்கு இதுதாங்கிறத சொல்லிட்டாரு. So I am so happy. அதாவது என்னை இனி வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே ரொம்ப சந்தோஷமாகவும் எந்த இதுவுமே இல்லாமல் நல்லா இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அது நமக்கே அந்த ஃபீல் நல்லா தெரியுது. அந்த ப்ரெசன்ஸ், அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆம்பியன்ஸ், அந்த கடவுளோட அந்த ப்ரெசன்ஸ், அந்த தெய்வீகம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நம்மள அறியாமல் நம்மளோட தாட்ஸ், நம்மளோட இதெல்லாமே ரொம்ப இனி வர்றது எல்லாமே நல்லதாக நடக்குங்கிறத வந்து அதுவே நல்லா நமக்கு உணர்த்துது. Thank you.
நான் டோக்கன் நம்பர் 45. எங்கள் ஊர் யானைமலை நரசிங்கம், ஒத்தக்கடை நரசிங்கம். நான் யானைமலை நரசிங்கம். அந்த சாமிகிட்ட வந்து நான் 4வது மாதம் வந்து 3வது வருஷம் பார்த்தேன். பார்த்தது நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் அடுத்த மாதம் மாதம் வருவோம்.
என் பேர் பாண்டியராஜன், சுப்பிரமணியம், madurai சுப்பிரமணியம் இருந்து வரேன். இப்போ அண்ணா இவர் டோக்கன் நம்பர் 46. அண்ணா அண்ணா பார்த்து கேட்டு போய் பரிகாரம் சொல்லியிருக்காங்க. அது செய்ய போகிறேன். அண்ணா பார்த்து போனால் திருப்தியாக இருக்கும், மன நிறைவோடு சொல்லிக்கிறேன்.
என் பேர் பாண்டியன். நான் மினி பஸ் வச்சு தொழில் நடத்திட்டு இருக்கேன். நான் வந்து அன்னாரை வந்து நேரம் ஒரு மன கஷ்டத்தில் வந்து அன்னாரை வந்து பார்க்க வந்தேன். அன்னாரை பார்க்க பிறகு எனக்கு ஒரு மன நிம்மதியும் ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு. அன்னாருடைய ஆசீர்வாதம் இன்னும் மென்மேலும் எல்லாரும் கிடைச்சி நல்லபடியாக எல்லாரும் இருக்கிறதுக்கு அது அளவு முறையான பிரார்த்திக்கிறேன்.
சார் வணக்கம். என் பேர் ஜெயக்குமார். நான் இன்னைக்கு காலையில் tallakulam பெருமாள் கோயிலில் சாமியை கும்பிட்டு இருக்கிறப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் சாமி சொல்லுவாங்கன்ட்டு. சரி, உடனே அந்த ஒரு டோக்கன் வாங்கினேன். என் டோக்கன் நம்பர் 55. சாயந்தரம் ஆயிரும், நாங்களே ஒரு 5 பேர் முன்னாடி இருக்கிறப்போ கால் பண்ணி சொல்கிறோம். நாங்கள் கரெக்டாக ஈவினிங் போல் ஃபோன் பண்ணிட்டாங்க, ஒரு 8 நம்பர் இருக்கிறப்ப. சரி, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அவர்கிட்ட பார்க்குறது. எது வேணால் பேர், நட்சத்திரம், பிறந்த தேதி இது மட்டும் நீங்கள் எழுதி கொண்டு வாங்கன்னாங்க. அதை வச்சுக்கிட்டு அவரே அவர் மனசில் பட்டதை சொல்லுவாங்க.
நான் வந்து சரின்னு பார்த்தேன். வரவுமே நான் இது வரைக்கும் இருந்த ஒரு மனக்குழப்பத்தில், நீங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கீங்க நீங்கள் முதல் எடுத்தோன்னே சொல்லிட்டார். நீங்கள் வந்து யார்கிட்டையும் கொஞ்சம் நெருங்கி பழகுவீங்க, அந்த பழகுறது தான் உங்களுக்கு இது. அதை நீங்கள் எப்பயுமே ஒரு லிமிட்டோட வச்சுக்கோங்க. ஒரு இது அவர் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு சொல்லிட்டாரு. என் குழந்தை விஷயத்தில் என்ன நடக்கும்ன்றதை கேட்டோம். அவர் இந்த நட்சத்திரத்துக்கு இப்படித்தான் இருக்கும், நீங்களே பேசுங்க, நீங்களே அமைச்சிருங்க, எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். போகிறப்ப வந்து என்ன ஏதோன்ற மாதிரி போனோம். வர்றப்ப அவர் அதுக்கு எதுவும் சொல்லலை. குலதெய்வம் கோயில் போவேன், ஒரு அனுமார் சுலோகம் சொல்லுங்க மனதைரியத்துக்கு, நீங்கள் தான் நீங்கள் உங்களை நம்பிக்கையை வளர்த்துக்கிறோன்ற மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட சொல்லி அனுப்பிச்சி விட்டார். கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அது வரைக்கும் ரொம்ப thanks.
பேராசைகளை விளக்கும் உன் தரிசனம் அஷ்டமி அன்று கிடைக்கும் பரிசு புனிதம். உக்ர நரசிம்மா உன்னையே தொழுதோம், உன்னையே நினைத்தோம், உன்னிலே வாழ்வோம். அஷ்டமியில் தரிசனம் தரும் அருள் தர நாயகா, உயிர் முழுவதும் உன்னை பாடி வாழ்கின்றோம் நாயகா. பிரகலாதனின் நம்பிக்கைக்கு நீ துணையாய் வந்தாய், உக்கிர வடிவில் அருள் தரும் நரசிம்மரே. அஷ்டமியில் தரிசனம் தந்தாய், அசுரனை வதம் செய்து ஆதரித்தாய்.